உங்களுக்கு tv கொடுத்துருக்குறாங்க.
ஏய் ஜாலி.
இல்ல போட்டாரு.
என்ன அடங்காத இரு இரு இரு. ஏய் சூப்பர் சூப்பர்.
tv வந்துருச்சு அக்காவுக்கு.
டிவிவே திருப்பி வச்சுட்டுக்கிற. ஏ
தெரியலையா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ayyama வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி அக்காவுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா gift பண்ணியிருக்காங்க. அக்காவை நம்ம சர்ப்ரைஸ் பண்ணிடலாம் வாங்க. ayyama.
தம்பி? வாங்க வாங்க. என்ன திடீர்னு சப்ஸ்கிரைப் இதாக வரீங்களே, சொல்லக்கூட தெரியல.
ஆமாக்கா, திடீர்னு வந்தால் தான் உங்களால் பார்க்க முடியல, இல்லைன்னா எங்கேயாச்சும் வேலைக்கு ஓடிடுறீங்களே.
அப்படியா? ஆமாம் தம்பி, இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். பாப்பா tv போட சொன்னான்னு போட்டேன். கேபிளுக்கு வேறு பணம் கட்டாத விட்டுட்டோம், திடீர்னு வேறு நின்று போச்சு.
அப்படியாக்கா?
ஆ தம்பி, இன்னைக்கு கார வேலைக்கு தான் தம்பி போனேன்.
என்னக்கா வேலைக்கு போனீங்க இன்றைக்கி? கார் வேலைக்கு போனீங்களா? சம்பளம் வாங்கிட்டு வந்தாச்சா?
ஆமாம் தம்பி, இன்னைக்கு சனிக்கிழமை.
இன்றைக்கி என்ன சனிக்கிழமை, குழந்தைகளுக்கு இன்றைக்கி என்ன வாங்கி தருவீங்க?
ஏதோ நான் சம்பளம் கொண்டாந்து கொடுத்தோன்னே வாங்கி தருவேன்.
சரிக்கா சரிக்கா.
சரி தம்பி.
இன்றைக்கி உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுக்காக இன்றைக்கி gift நிறையா கொடுத்துருக்குறாங்க.
ஆ அப்படியா தம்பி?
ஆமாம்.
சோ ரொம்ப சந்தோஷமா இருக்குதே, பரவாயில்லையே.
ம், என்ன கிஃப்டாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆ எனக்கு என்ன பெருசாலாம் எதிர்பார்க்கல, ஏதோ சின்னதாக ஏதோ ஒரு பொருளுக்கு இது வீட்டுக்கு தேவையானது வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ஆ,
புக்கு நோட்டு.
புக்கு நோட்டா? இல்லையே சாமி, நான் வேணால் வாங்கி தரேன் அடுத்த தடவை புக்கு நோட்டு. வேறு என்னவா இருக்கும்?
என்னவா இருக்குன்னு தெரியலையே,
என்னவா இருக்குன்னு தெரியலீங்களா? நானே சொல்லிட்டா சர்ப்ரைஸ் உடச்சிடலாமா?
தெரியல. ஆ சரி.
ஓகேக்கா. இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்குங்க.
ம் ம்.
கோயம்புத்தூர்ல இருந்து குமாருங்கிறவர் உங்களுக்கு tv கொடுத்துருக்குறாங்க.
ஏய் ஜாலி. ஐயோ குமார் சாருக்கு ரொம்ப நன்றிங்க. எங்களுக்கு அண்ணனா இருந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் எங்களுக்கு tv கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சந்தோஷம்.
tv சாதாரண tv இல்லை, எல்இடி tv.
ஐயோ அவருக்கு எப்படி நான் நன்றி சொல்கிறேன்னு தெரியல. அவர் ஒரு நாளைக்கு நான் நேரில் பார்க்குறேன்.
ம்,
ரொம்ப ஒரு நாளைக்கு பார்த்துடலாம் தம்பி அவங்கள.
ஓகேக்கா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
tv மட்டும் கொடுக்கலக்கா,
சரி தம்பி.
உங்களுக்கு தேவைப்பட்ட மளிகை சாமானம், அரிசி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்.
அது வந்து காசு எங்கிட்ட கொடுத்து வாங்கி கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க.
சே சரி தம்பி, சரி.
tv அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆ ஆ
மீதி வந்து அமௌண்ட்டு கொடுத்து இந்த அமௌண்ட்டுக்கு அவங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
ஆ ஆ.
நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு அரிசி ஒரு 2 மாதத்துக்கான மளிகை சாமானம் எல்லாமே, உங்களுக்கு பாப்பாவுக்கு ஃப்ரூட்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படி. ஆ சரி தம்பி, சரி.
சரிக்கா, tv பிரித்து பார்த்துருவோமா?
ஆ பார்த்துடலாம் தம்பி.
அண்ணா உங்களுக்கு thank you சொல்லிடுங்க.
Thank you சொல்லிடலாமா?
ம்.
ஓகே, குமார்னா thank you, Kumar மாமா thank you சொல்லிடுங்க.
சொல்லிடு.
குமார் மாமா thank you.
அக்கா இந்தாங்கக்கா.
துணியில் கடிக்காது தம்பி.
ஐயோ அம்மா தூக்க முடியல, பிடிச்சிக்கங்க.
அப்படியா? ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல. குமார் அண்ணா, எங்கள் குடும்ப சார்பாக உங்களுக்கு நன்றி. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து சந்தைக்கு போயிட்டாரு. அவர் இருந்திருந்தாருன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருப்பார். பரவாயில்லைங்கண்ணா, எப்படியோ எங்களுக்கு tv வாங்கி கொடுத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேக்கா, tv பிரிச்சிடலாமா?
பிரிச்சிடலாம் தம்பி.
அக்கா பிரிங்க.
இல்லை போட்டாத.
ஓகே, என்ன அடுங்காதடி. இரு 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 இரு, ஏய் இரு இரு தன்யா, ரொம்ப அவசரப்படாத.
Wow, smart TV.
Super super.
TV வந்துருச்சு அக்காவுக்கு.
ஆ தன்யா, நீங்கள் ஆசைப்பட்டதை நிறைவேறிடுச்சா? ரொம்ப சந்தோஷமா? ஒரு அண்ணா மூலமாக நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றி.
இதை எடுத்துக்கோ.
மேலே எடுத்து அந்த சைடு வை. ஐயோ, இதெல்லாம் கழுத்து வச்சு போடுமா, கையை எடுத்து போடுமா.
எடுத்துக்கோ.
அம்மா அம்மா போட்டுறாத. மா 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 மா. ஹாயா, அதே தெளிச்சுட்டு
ம் போதுமா? விட்டு
நில்லுமா, நில்லு, அவசரம் இல்லை, கொஞ்ச நேரம் போரு.
போதும் சாமி. ம் இரு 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 இரு.
நான் அந்த சைடு உடைக்கிறேன், இந்த சைடு நீ அந்த சைடு போய் புடிமா.
ம் இரு, இப்படி வைக்கலாம்.
போட்டுறாத. அம்மா, டிவிவே திருப்பி வச்சுட்டுக்கிற.
அடப்பா, எனக்கு தெரியலையா?
ஏ
டீ வாங்கின சந்தோஷத்துல.
விட்டுரு. இல்லை, அது குத்திரு, அது குத்திரு, அது பிளாக்கு கரெக்டாக இருக்காது. விட்டுரு. நீ விட்டுட்டு கொத்து, நீ விட்டுட்டு கையெல்லாம் சுட்டு.
ஆ தம்பி சாக்கடிக்குமா?
சாக்கல் அடிக்காதுக்கா.
சரி இப்போ.
ஆன் பண்ணுங்க பார்த்துருவோம். சுவிட்ச் போட்டாச்சுக்கா,
ம்
வந்துருச்சுக்கா.
சரி தம்பி. எங்கள் பாப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறா, சின்ன பொண்ணு. பெரிய பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா. பரவாயில்லண்ணா, அண்ணா உங்களுக்கு ஒரு கோடான கோடி நன்றி. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னே தெரில, நன்றி. உங்களை ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக நேரில் பார்க்குறேன்.
இந்த டிவியில் முதல் tv அம்மாவோட குக்கிங் சேனலாக தான் இருக்கணும்.
அப்படியா? போட்டுருவோமா அம்மாவோட குக்கிங் வீடியோவை?
போடலாமே.
ஓகே, வந்துருச்சு.
அம்மா கடைசியாக எடுத்த வீடியோ தாத்தா வீடியோ, அந்த வீடியோ போடலாம் வாங்க.
அந்த வீடியோ போடலாமா? போட்டுருவோம். எங்கக்கா அந்த வீடியோ ரெக்கமெண்ட்ல வருதா?
ஆ வருது.
ஐயோ,
ஆ வந்துருச்சு.
ம்
தாத்தா வீடியோ போட்டுடலாமா?
போடலாண்ணா.
பாரு, தாத்தாவுக்கு நான் எப்படி செஞ்சுருக்கிறேன்னு பாரு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
இது எங்கள் ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துலையா?
இல்லை, அங்கே கவுந்தப்படியில் எடுத்தோம்.
ஸ்கூலுக்கு பின்னாடி இல்லை.
பாக்குறீங்களா? வயசான ஒரு பெரிய தாத்தா.
ஓகேக்கா, வீடியோ எப்படி இருக்குது பார்க்க?
சரி தம்பி, வீடியோ சூப்பராக இருக்குது. இது மிகப்பெரிய எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா இந்த tv யில் மொத மொத நான் தாத்தா வீடியோ பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் பண்ணின வீடியோஸ் குக்கிங் சேனலுக்கு வீடியோ கூட நான் பார்க்காத இந்த தாத்தா வீடியோ பார்க்க என் பொண்ணு கேட்டவர் எனக்கு ரொம்ப அதை விட சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு ஆனால் அந்த தாத்தாவை பார்த்து அம்மா நம்ம தாத்தாவாட்டவே இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா எங்கள் அப்பா இந்த மாதிரி தான் இருப்பார். இப்போ என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. இந்த குமாரண்ணாவுக்கு ரொம்ப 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 எனக்கு நன்றிங்கண்ணா.
அக்கா இந்தாங்க ஃப்ரூட்ஸு.
தம்பி
தேங்க்யூண்ணா.
Welcome.
வாங்கி வாங்கி
Thank you,
என்னது? பிடிச்சிங்க மல்லிகை பொருள்.
மளிகை பொருளாக தெரியுது. சரி தம்பி.
ஓகே அக்கா இந்தாங்க அரிசி.
தம்பி
அம்மா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏய் மிளகாயி இந்தா உனக்கு, ராகி சேமியா, ஏ அப்பளம் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க.
அப்பளம், எண்ணெய், அப்புறம் பச்சை பயிர்,
சோப்பு,
அப்புறம் இது சஃபிக்ஸ், தட்டைக்கொட்டை கொள்ளு, பருப்பு, ரவை, அது என்ன விம் சோப்பு, பருப்பு, கடலக்கொட்டை, அப்புறம் மசாலா பொடி, சாம்பார் பொடி, மிளகா பொடி, பச்சை பயிறு, என்ன சீரகம், சர்க்கரை, அப்பளம், கடலக்கொட்டை,
சோப்பு, தட்டைக்கொட்டை, கொள்ளு, ரவை. ம் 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 ம். கடலக்கொட்டையில் கடலை.
கடலை, சுண்டல், புளி, 2 மஞ்சு, ராகி சேமியா, அப்புறம் சோப்பு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஓகேக்கா.
சரி தம்பி.
சரிக்கா சரிக்கா, நாங்களும் டைம் ஆச்சு, போயிட்டுட்டுங்களா?
சரி தம்பி. ஆ ரொம்ப நன்றிங்க தம்பி.
ஓகேக்கா. எனக்கு எதுக்கா நன்றி சொல்கிறீங்க?
ரொம்ப நன்றி.
உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்கக்கா. எனக்கு எது நன்றிங்க வேணாம், அவங்க கொடுக்குறது நான் வந்து கொடுக்குறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பாக தம்பி.
எல்லா வீடியோலையும் எங்கள் அம்மா தானே சொல்கிறாங்க, இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்க்கா.
பாய்.
பாய்.